ஸ்ரீநிதி அவர்கள். தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் 10-15 நாட்களாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய ஒருங்கிணைப்பாளரான நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுடன் இணைந்து இப்பணிக்கு தன்னுடைய பணியை இணைந்து செய்து கொண்டிருக்கிறார். பெயரெடுத்தல் அவர்களை எந்தெந்த விட்டுக் கொண்டே இருக்கிறார். ஐயா அவர்களை இப்பொழுது திருக்குறள் உறுதிமொழி ஏற்க அன்புடன் அழைக்கிறேன். வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். அறத்துப்பால் வெகுளாமை 31வது அதிகாரம் 304 திருக்குறள். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. முக மலர்ச்சியையும் அக மகிழ்ச்சியையும் கெடுக்கின்ற வேறு பகையானவை உள்ளனவோ எனும் வள்ளுவரின் வாக்கை உள்ளத்தில் வைத்து சில சமயங்களில் எட்டி பார்க்கின்ற சினம் கூட இல்லாதவாறு இருக்க முயற்சிக்கிறேன் என உறுதிமொழி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
மிகுந்த நன்றி திரு தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கு. சந்த கவி படைக்கும் கவிஞருக்கு நன்றிகள்.
நன்றி.
அடுத்ததாக நன்றிங்க ஐயா. மீண்டும் கவியரங்கத்தில் சிவ சுப்பையா என்கிற